நமரும் மாய்ந்திட நமரும் கூட்டல் மாய்ந்திட நமரும் மாய்ந்திட நமரும் கூட்டல் மாய்ந்திட நமரும் மாய்ந்திட. நாடோறும் நாடு நாள் கூட்டல் தோறும் நாடோறும் நாள் கூட்டல் தோறும் நாடோறும் நாடொறும் நாள் கூட்டல் தோறும் நாடொறும் நாள் கூட்டல் தோறும் நாடொறும். வேறோர் உபாயம் வேறு கூட்டல் ஓர் கூட்டல் உபாயம் வேறோர் உபாயம் வேறு கூட்டல் ஓர் கூட்டல் உபாயம். வல்லுயிர் வன்மை கூட்டல் உயிர் வல்லுயிர் வன்மை கூட்டல் உயிர். பூங்கோதை பூ கூட்டல் கோதை பூங்கோதை பூ கூட்டல் கோதை பூங்கோதை. இரவினீர் இரவு கூட்டல் இன் கூட்டல் ஈர் இரவினீர் இரவு கூட்டல் இன் கூட்டல் ஈர் இரவினீர். பதிபோலகம் பதி ப்ளஸ் போல் ப்ளஸ் அகம் பதிபோலகம் பதி கூட்டல் போல் கூட்டல் ஆகம் பதிபோல் ஆகம் பதி கூட்டல் போல் கூட்டல் ஆகம் பதிபோல் ஆகம் பதி கூட்டல் போல் கூட்டல் ஆகம். நான்மதி நாள் கூட்டல் மதி நான்மதி நாள் கூட்டல் மதி நான்மதி. செந்தி செம்மை கூட்டல் தீ செந்தி செம்மை கூட்டல் தீ செந்தி. பொற்பங்கயம் பொன் கூட்டல் பங்கயம் பொற்பங்கயம் பொன் கூட்டல் பங்கயம் பொற்பங்கயம். ஈன்றமிழ் இனிமை கூட்டல் தமிழ் இன்றமிழ் இனிமை கூட்டல் தமிழ் இன்றமிழ். சொன்னலம் சொல் கூட்டல் நலம் சொன்னலம் சொல் கூட்டல் நலம் சொன்னலம். புவன நாயகன் புவனம் கூட்டல் நாயகன் புவன நாயகன் புவனம் கூட்டல் நாயகன் புவன நாயகன். தொன்நிதி தொன்மை கூட்டல் நிதி தொன்நிதி தொன்மை கூட்டல் நிதி தொன்நிதி. பீடுற பீடு கூட்டல் உற பீடுற பீடு கூட்டல் உற பீடுற. எந்தை எம் கூட்டல் தந்தை எந்தை எம் கூட்டல் தந்தை எந்தை. சீரணி சீர்கூட்டல் அணி சீரணி சீர்கூட்டல் அணி சீரணி. பொற்குற்ற வேணி பொன் கூட்டல் குற்ற கூட்டல் வேணி பொற்குற்ற வேணி பொன் கூட்டல் குற்ற கூட்டல் வேணி பொற்குற்ற வேணி. அற்குற்ற குழல் அல் கூட்டல் குற்ற கூட்டல் குழல் அற்குற்ற குழல் அல் கூட்டல் குற்ற கூட்டல் குழல் அற்குற்ற குழல் அல் கூட்டல் குற்ற கூட்டல் குழல்.
அற்குற்ற குழல். மணஞ்செய் மணம் கூட்டல் செய் மணஞ்செய் மணம் கூட்டல் செய் மணஞ்செய். பொற்கழி பொன் கூட்டல் கிழி பொற்கழி பொன் கூட்டல் கிழி பொற்கிழி. வெம்பசி வெம்மை கூட்டல் பசி வெம்பசி வெம்மை கூட்டல் பசி வெம்பசி. நீர்ச்சடை நீர் கூட்டல் சடை நீர்ச்சடை நீர் கூட்டல் சடை நீர்ச்சடை. மண்ணுயிர் மண் கூட்டல் உயிர் மண்ணுயிர் மண் கூட்டல் உயிர் மண்ணுயிர். கோவியற்றருமம் கோ ப்ளஸ் இயல் ப்ளஸ் தருமம் கோவியற்றருமம். கோ ப்ளஸ் இயல் ப்ளஸ் தருமம் கோவியற்றருமம். கோ ப்ளஸ் இயல் ப்ளஸ் தருமம் கோவியற்றருமம்.